அமைச்சர் KNneru ஏராளமான திமுக நிர்வாகிகளை பதவிக்கு வரவிடாமல் ஒழித்து விட்டதாகவும் இதே போன்ற வேலையை செய்த அவரது தம்பி ராமஜெயம் மரணமடைந்தது அனைவருக்கும் சந்தோஷம்தான் என்றும் காங்கிரஸ் முன்னாள் எம்எல்ஏவும் அமமுக நிர்வாகியுமான ராஜசேகரன் பேசியிருப்பது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பெரம்பலூர்ல அமைச்சர் நேருவினுடைய மகன் அருண் நேரு போட்டியிடுகிறார். ஒன்றை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே ஒரு ஒன்றிய கழக செயலாளர் ஆக்கப்பட்டவர் செல்வராஜ் அமைச்சரால, முன்னாள் அமைச்சர் செல்வராஜால அமைச்சராக்கப்பட்டு அதன் பிறகு சேர்மன் ஆகி அவரால் அடையாளம் காட்டப்பட்டவர் தான் நேரு, மந்திரி ஆகிறார். அதுக்கப்புறம் அந்த செல்வராஜுக்கு சீட்டு கொடுக்காம பண்ணவர் நேரு. ஏன்னா அவர் மனச்சூழ தான் ஜெயிச்சார். செகண்ட் டைம் சீட் கொடுக்கல அவருக்கு, அவர் ஆஷர் பண்ணிட்டாங்க. அவர் பையன் யாருமே அரசியலுக்கு வரல, ஒரு சேர்மன் ஆக முடியல, எம்எல்ஏ ஆக முடியல. ஆனா நேரு பையன் இப்ப எம்பி ஆக முயற்சி பண்றாரு. நெக்ஸ்ட் அவர் வர்றதுக்கு முன்னாடி எஸ்கே வடிவேலுன்னு ரெண்டு பீரியடு எம்எல்ஏ, தொட்டி எம்எல்ஏ, முன்னாள் மாவட்ட கழக செயலர் அன்பிற்கு அப்புறமே வந்தவர். அவரோட குடும்பம் எங்க இருக்குன்னே தெரியல. நல்லா புரிஞ்சு, நான் சொல்றதெல்லாம் முத்தரையர் பட்டியல். நான் அடுத்த முத்தரையர் பட்டியலுக்கு வரேன், அடுத்தது கள்ளர் பட்டியலுக்கு வரேன், அதுக்கப்புறம் தேவேந்திர குலர் பட்டியலுக்கு வரேன். முதல் பட்டியல முத்தரையர் பட்டியல நம்பர் ஒன் எஸ்கே வடிவேல், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், குடும்பம் எங்க இருக்குன்னு தெரியல. அவர் பையன் யாரும் அரசியலுக்கு வர முடியல. அடுத்து நேரு, அடுத்து செல்வராஜ், செல்வராஜ பையன் யாருமே அரசியலுக்கு வர முடியல. அதற்கு அடுத்தா போல் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொட்டியத்துல ரத்தனம்னு ஒருத்தர் ஒன்றிய செயலாளர் வந்து எம்எல்ஏ ஆகி குறைஞ்ச ஓட்டு உத்தத்துல தோத்தாரு. அவரு வாஷ் அவுட், அவரு வர முடியல. அதுக்கப்புறம் ஜீயபுரம் செல்லாண்டின்னு ஒருத்தர் ஒன்றிய கழக சேர்மன் இருந்தார், அவர் குடும்பமும் வீணா போயிடுச்சு. இப்ப இருக்கிற அவைத்தலைவராக இருக்கிற பேரூர் தர்மலிங்கம் அவரோட குடும்பமும் வீணா போயிடுச்சு. அதுக்கு அடுத்தாப்புல எடுத்துக்கிட்டீங்கன்னா குளித்தலையில, குளித்தலைங்கிற முசிறியில, முசிறி பகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தங்கராசுன்னு ஒரு சேர்மன் இருந்தாரு. எல்லாம் திமுக எண்பத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நான் சொல்றது எல்லாமே. அவரு முத்தரையர், ஒன்றிய கழக செயலாளர், அவர் குடும்பம் ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. அதுக்கு அடுத்தாப்புல எடுத்தீங்கன்னா டோல்கட் சின்னசாமி ஒன்றிய கழக செயலாளர், அவர் குடும்பம் ஒண்ணு இல்லாம பையங்க எல்லாருமே அரசியலுக்கு வர முடியல. இப்படி படிப்படியா பட்டியலிட்டுட்டே போலாம் ஒவ்வொரு ஆளா. அது மாதிரி பதினஞ்சு முத்தரையர் தலைவர்கள் திமுகவில் ஒடுக்கப்பட்டு அடியோட நசுக்கப்பட்டார்கள். ஒரு மைனாரிட்டி சமுதாயத்தை, திருச்சி மாவட்டத்தில் ரெண்டு பர்சன்ட் உள்ள மைனாரிட்டி சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அமைச்சரை மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் அவர்கள் முப்பது வருஷமா வச்சிருக்காரு. இதனால முத்தரையர் சமுதாயம் அடியோடு அழிஞ்சு போச்சு. அடுத்தது கள்ளர் சமுதாயம். கே என் சேகரன் ஒரு திருப்பு தான் எம்எல்ஏ ஆனாரு, அதுக்கப்புறம் அவர் தலை தூக்கவே முடியல. அன்பில் பெரியசாமி அவரையும் வளர விடல. திருவாரூர் துரைன்னு ஒரு எம்எல்ஏ இருந்தார், எங்க இருக்காருன்னே தெரியல. நாகவேணி வேலு அவரும் அரசியல் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டார். கே கே எம் தங்கராசு நகர செயலாளர் இருந்தார், அவர் குடும்பம் அடியோடு அகற்றப்பட்டது. சாத்தனூர் சாமி ஐயா அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. செங்குறிச்சி கருப்பையா முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த இந்த பத்து பேர் எங்க இருக்காங்கன்னு தெரியல. அதற்கு அடுத்தா போல் தேவேந்திர குல வேளாளரை சேர்ந்த திரு கொடமுருட்டி சேகர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் திமுக மீது நடவடிக்கை எடுத்த பொழுது கொடமுருட்டி சேகர் ஒரு வருஷம் குண்டாஸ்ல இருந்தார். நேரு கூட தான் ஒன்னா ஜெயில படுத்திருந்தாரு. இன்னைக்கு அந்த கொடமுருட்டி சேகரை ஓரங்கட்டி வச்சு கட்சியிலே இல்லாம ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பம்பர சுத்தி பிச்சை அவர்கள் லால்குடி சேர்மனா இருந்தாரு. அவர் என்ன ஆனாரு? கடைசியில இறந்து போய் அந்த குடும்பத்திலிருந்து ஒரு ஆள் கூட வர முடியல. அதே மாதிரி ரத்தனசாமி, முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்த ரத்தனசாமி டான்போ சேர்மனா இருந்தாரு. கவர்மெண்ட் dmk கவர்மெண்ட் இருக்கும்போது அவர் இறந்து போயிட்டாரு. அவர் வீட்டுக்கு போறார், கீழே பாடியை படுக்க வச்சிருக்காங்க, மேல கீத்துல இருந்து தண்ணி ஒளி பாடி நனையுது. அந்த குடும்பம் வீணா போயிடுச்சு. கிட்டத்தட்ட திருச்சி மாவட்டத்தில் கடந்த முப்பது ஆண்டு காலமா திமுகவில் இருக்கின்ற அது முத்தரையருடைய தலைவர்களை அழிச்சவர் நேரு. அதற்கு பிறகு கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த பத்து பேர் அழிச்சிட்டார். அதுக்கப்புறம் இப்ப நான் சொன்ன தேவேந்திர குல வேளாளர்கள் அடிச்சிருக்காங்க. இப்படி படிப்படி படியா பெரும் சமுதாயத்தை அழிச்சு அதன் மேல மேறி நிற்கிறவர் தான் இன்றைக்கு இருக்கிற அமைச்சர் நேரு அவர்கள். தொடர்ந்து அவர் இருப்பார்கள். இதுதான் திராவிட மாடல் ஆட்சின்னு நான் மரியாதைக்குரிய தமிழக முதல்வரை கேட்கிறேன். திராவிட மாடல்னா என்ன? திமுக என்ன சொல்லுவாங்க? தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிசி எம்பிசி வாழ வைக்கிறோம்பாங்க. இந்த எம்பிசி பிசி அத்தனையுமே அழிச்சவர் நேரு. இந்த பாதிக்கப்பட்ட அத்தனை பேர் சொன்ன இருபத்தஞ்சு குடும்பம், முத்தரையர் குடும்பம், கள்ளர் குடும்பம், தேவேந்திர குல குடும்பம், ஒருத்தவங்க கூட அரசியலுக்கு வர முடியல. நல்லா பாருங்க, முப்பத்தைந்து ஆண்டு ஆச்சு, ஒரு பையன் சேர்மன் ஆக முடியல, ஒரு பையன் எம்எல்ஏ ஆக முடியல. ஆனால் தன்னோட மகனை தன்னோட மகனை இன்னைக்கு எம்பி ஆக்க துடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதே சீட்டை தானே இன்னைக்கு ராமஜெயம் கேட்டான் எம்பி சீட்டு. இன்னைக்கு அவன் மகன் கேட்கறான், ராமஜெயம் பையன் கேட்கறான். இதை தானே எங்க அப்பா கேட்டாரு, எங்க அப்பாவுக்கு கொடுக்காம நீ நெப்போலியனுக்கு கொடுத்தீல்ல, இன்னைக்கு ஓ மோனுக்கு கொடுக்கும்போது இன்னைக்கு தான் கேட்கறான். வீட்டுல வீட்டு குடும்ப பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இப்படி வந்து எல்லாத்தையும் அழிச்சு, சமுதாயத்தை அழிச்சு, அவங்க குடும்பத்தை அழிச்சு வர நேரு அரசியலுடைய முடிவு காலம் மிக விரைவில் ஆரம்பிக்கும். அது எந்த சந்தேகமும் கிடையாது. ஏற்கனவே முப்பது ஆண்டு காலமாக இந்த திருச்சியில ராமஜெயம் அட்டுழியம் அவ்வளவு பேத்துக்கு தெரியும். அவரோட மரணத்தை பத்தி எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க இருக்காங்களே தவிர யாரும் வருத்தப்பட்டவங்க யாரும் கிடையாது. எத்தனை அனைத்து டாக்டர்ல இருந்து இன்ஜினியர்ல இருந்து பெரிய கோடீஸ்வரர்ல இருந்து எல்லாமே சரி, யாருமே கிடையாது. நயவஞ்சகத்திலே ஒன்னா நம்பர் அந்த நேரு அவர்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.